ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சூப்பராக இருக்கிறோம். இன்றைக்கி என்ன பூ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காக்கட்டான் வந்திருக்கு. காக்கட்டாங்க, காக்கட்டான் நல்லா பெருசு பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கட்டவே ஆசையாக இருக்குது. கட்டிட்டேன். 1 கிலோ வந்திருந்தது, இந்த கிலோ கொஞ்சம் தான் இருக்குது, வச்சிருக்கிறேன். இதை கட்டணும். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நாங்கள்லாம் சாப்பிட்டாச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்புங்க. இன்றைக்கி வந்து சுனாமி வந்த நாளாங்க, அதனால வந்து மீன் பிடிக்கவே போகலையாம். மீனே ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி இந்த ஏரி மீன் தான் விற்றுச்சு, கடல் மீன் விற்கிது. ஆனால் வந்து மீன் ரேட்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சுனாமி வந்த நாளுன்னு சொல்லிட்டு மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க அந்த சுனாமி வந்த நாளில். அதனால் இன்றைக்கி மீன் பிடிக்க போகலையாம். அதனால் மீன் விலைலாம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்படி இருந்தும் நான் 1 மணி நேரமாக தேடி தேடி வாங்கிட்டு வந்துட்டேங்க மீன். அதனால் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சூப்பரான மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம் தாங்க. எல்லோரும் சாப்பிட்டாச்சு. பசங்க நான் செஞ்சோடனே பசங்களுக்கு போட்டு கொடுத்துட்டேன். இவர் இப்போ தான் வந்தார். அதனால் நாங்கள் சாப்பிட்டு தான் பூ கட்டிட்டு உட்காந்துருக்குறோம். இன்றைக்கி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம மனுஷன் வாழ்க்கையில் வந்து முக்கியமான விஷயம் என்னடான்னா நிம்மதி. எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம், ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதியான ஒரு சிரிப்பு, இது இருந்தால் தாங்க மனுஷன் வாழ்க்கையில் வாழறதுக்கே அர்த்தம். எவ்வளோ காசு பணம் வச்சுருக்கட்டும், கோடி கோடியாக வச்சுருக்கட்டும், ஆனால் ஒரு 10 நிமிஷம் எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக தூங்குறது தான் மனுஷனுடைய வாழ்க்கையிலே முக்கியம். அவன் ஓடி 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 தூக்கம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், ஒரு ஃபேமிலியோட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் அவன் ஓடி ஓடி சம்பாரித்தாலும் என்ன புண்ணியம்? ஒன்றும் புண்ணியம் கிடையாது. மனுஷனுடைய வாழ்க்கை இருக்கிறதே 70 வருஷமோ 80 வருஷமோ, அதை வந்து சம்பாதிக்கிறதுலே ஓட்டிட்டா அதில் என்னங்க வரப்போகுது? நாளைக்கு சில பேர் சொல்லுவாங்க, சம்பாதிக்கிற வயசுல தான் சம்பாதிக்கலாம், அதுக்கப்புறம் உட்காந்து காலை ஆட்டிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னுவாங்க. அதாவது இப்போல்லாம் எப்படி சொல்கிறதுனா, யாருக்குமே வாழ்க்கை நிலை கிடையாது. அதனால் எப்போ நம்மளுக்கெல்லாம் டைம் கிடைக்கும் போது சம்பாதிக்க வேண்டியதான், நான் இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் ஒரு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம நிம்மதியாக ஒரு தூங்குவோம், ஒரு நிம்மதியாக சாப்பிடுவோம், ஒரு 4 பேர் கூட நம்ம வந்து சிரித்து பேசுவோம். அதுதான் மனுஷனுடைய வாழ்க்கையேங்க. மனுஷனுடைய வாழ்க்கைங்க ஃபஸ்ட்டு நிம்மதி தான். அதாவது வந்து எவ்வளோ பணம் இருந்தாலும் ஓடி ஓடி சம்பாரிச்சாலும் கொஞ்சமாவது நிம்மதி வேணும். நிம்மதி இருந்தால் தான் அவன் வந்து வாழ முடியும். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு பணத்தையே சம்பாரிச்சிட்டு இருந்தால் நிம்மதியாகவே இருக்க முடியாதுங்க.
நாங்கள் எங்கள் லைஃப்பில் இன்றைக்கி விஷயம், இன்றைக்கி வந்து நான் என்னன்னா கடன் இல்லாமல் எப்படி வாழறது, அப்போ தான் நிம்மதியாக கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்க முடியும். மெயினாக கடன் இல்லாமல் நாங்கள் வாழறத இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. நாங்கள் எப்படி கடன் இல்லாமல் நாங்கள் குடும்பத்தை ரன் பண்ணுறோம். அவராக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், ஒரு விஷயத்த உட்காந்து பேசுவோம். ஃபஸ்ட்டு இதை வாங்கலாமா, இதை செய்யலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமான்னு நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு தான் ஒரு விஷயத்தில் இறங்குவோம். இறங்கிட்டு கொஞ்சம் கையில் காசு வச்சுட்டு கொஞ்சம் கடன் வாங்கி செஞ்சுட்டா நாளைக்கு நம்மளுக்கு என்ன வருமானம் வருது, நம்ம இதை நாளைக்கு எப்படி தரப்போகிறோம் அப்படின்னு யோசிக்கணும். அந்த நேரத்துக்கு இதை வாங்கி ஆடம்பரத்துக்கோ பெருமைக்கோ வாங்கி செஞ்சுட்டா அடுத்த நேரம் நம்ம கைக்கு வரணும். வர மாரி இருந்தால் நம்ம அதை கொடுத்தலாம். வராத போதே அதை எப்படிங்க நம்ம வாங்கி அதை செய்ய முடியும்? இன்றைக்கி நாங்கள் எப்படி என்ன செய்கிறோம், எப்படி அதை வந்து நாங்கள் கடன், உண்மையாலுமே எங்களுக்கு கடன்லாம் இருக்குங்க. பேங்க்கில் ஏதோ கொஞ்சம் நகை வச்சுருக்குறோம், இல்லைல்லாம் சொல்ல, இருந்தாலும் எங்களுக்கு இந்த வெளியில் சுற்றுச்சூழலில் வந்து அந்த கடன்லாம் அதிகமாக நாங்கள் வாங்கவே மாட்டோம். அதிகமாக இல்லை, நாங்கள் கடனே வாங்க மாட்டோம் யார்கிட்டையுமே. எங்களுக்கு இது போதும், நாங்கள் பசங்களை படிக்க வைக்கிறதுக்கோ சாப்பாட்டுக்கோ இதை போதும், இதை வச்சு நாங்கள் எப்படி இன்றைக்கி வாழ்கிறோம் அப்படின்றத இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இல்லாமல் வாழறது எப்படின்றத நாங்கள் பண்ணுறதை இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். அதாவதுங்க ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பட்ஜெட்டுங்க. நம்ம வந்து பட்ஜெட் போட்டு தான் ஃபேமிலியை ரன் பண்ணணும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சில பேர் வீட்டில் ஜென்ட்ஸ் வந்து குடும்பத்தை ரன் பண்ணுவாங்க. ஏன்னா லேடிஸ்ட்ட மணி தராமல் அவங்க அக்கௌண்ட்டில் வச்சுருந்து ரன் பண்ணுவாங்க. சப்போஸ் அதே ஜென்ஸு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா முழு காசையும் எடுத்துகிட்டு வந்து லேடிஸ் கையில் கொடுத்துருவாங்க மேக்ஸிமம். அதை வந்து அவங்க வந்து சேவிங் பண்ணுவாங்க. சில பேர்லாம் என்ன தெரியுமாங்க செய்வாங்க, ஃபஸ்ட்டு மாதம் ஒரு 20,000 சம்பளம் வாங்குறாங்கன்னு வச்சுங்க. அந்த சம்பளத்தை என்ன செஞ்சிடுவாங்க, 10 நாள் 15 நாள்லேயே நல்லா தாம் தூம் செலவு ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லாஸ்ட்டு தேதிக்கு வந்து ரொம்ப கை பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி செலவு வந்துருச்சுன்னா பக்கத்தில் போய் கடன் வாங்குற மாதிரி ஆகிடும். அடுத்த மாதம் அந்த கடனை கொடுப்பீங்களா, நீங்கள் திரும்பி இந்த வீட்டு செலவு பார்ப்பீங்களா, இதில் தாங்க மேக்ஸிமம் கடன் வர்றது. அதை நீங்கள் என்ன செய்யணும், ஸ்டார்டிங்கே வந்து சிலிண்டருக்கு இவ்வளையா, இந்த மாதம் நம்ம சிலிண்டர் வாங்கணுமா, இந்த மாதம் சிலிண்டரு, இந்த மாதம் இபி கட்டணுமா, இந்த மாதம் இபிக்கு தனியாக நம்மளுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ சிலிண்டர் யூஸ் பண்ணுறோம், நம்ம கரண்ட்டு எவ்வளோ யூஸ் பண்ணுறோம், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கரண்ட்டு வரும் அப்படின்றது தெரியும். சப்போஸ் மளிகை எப்படி பார்த்தாலுங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மளிகை ஜாமான் 3000 4000 இல்லாமல் நார்மலாக இதே பெரிய ஃபேமிலியாக இருந்தால் அவங்க 10,000த்துக்கு கூட வாங்குவாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் நடக்கிறத சொல்கிறேன். நான் இப்போ நார்மலாக நாங்கள் 4000 5000 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் மளிகை ஜாமான் ஆகாதுங்க ஒரு மாதத்துக்கு. ஏன்னா மளிகை ஜாமான் ஆகும், காய்கறின்னு இருக்குது, அது மினிமம் ஒரு 1000 ரூபாயாவது ஆகும் வெஜிடபிள். ஏன்னா 1000 ரூபாய் கம்மி நம்ம ஒரு மாதத்துக்கு காய்கறி வாங்கவே முடியாது இப்போ இருக்கிற காலகட்டத்தில். நிறைய செலவு, அது அதுக்கு நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுட்டோம்னா, இல்லை நீங்கள் முன்கூட்டியே பட்ஜெட் போட்டு அதை வாங்கிட்டீங்கன்னா கூட கையில் உங்களுக்கு எவ்வளோ பிடிப்பு இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து கடைசி அந்தமாரி இப்போ எமர்ஜென்சி நம்மளுக்கு ஒரு ஜுரம், கடைசி தேதியில் ஒரு ஜுரம் வரும், இருந்தாலும் எல்லா செலவையும் பார்த்துட்டு நம்ம கையில் ஒரு 10 ரூபாய் எடுத்து வச்சுருந்தா நம்ம திடீர்னு ஒரு எமர்ஜென்சி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவோ எங்கேயோ ஒரு டெத்துக்கு போகிறோமோ எதுக்கோ நம்மளுக்கு ஒரு செலவு ஆகும். அப்போ எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்த உடனே ஸ்டார்டிங்லேயே அதை வாங்கி இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் நம்ம முன்கூட்டியே எல்லாம் வாங்கிட்டோன்னா அப்புறம் பக்கத்தில் போய் நம்ம கடன் வாங்க தான் செய்வோம். அடுத்த மாதத்தை நீங்கள் குடும்பத்தை ரன் பண்ணுவீங்களா இல்லை வந்து கடன் வாங்குவீங்களா? அதேமாரி தாங்க நாங்கள் இப்போ எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நான் இவர் தான் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவார். நானும் வாங்குவேன். ஏதாவது எனக்கு ரோட்டுக்கு போகிற மாதிரி தான் நான் கண்டிப்பாக வாங்குவேன். நாங்கள் எப்போதுமே மாதம் பிறந்தோடனே எனக்கு இப்போ இந்த மாதம் இப்போ சிலிண்டர் காலி ஆயிடுச்சுங்க, நான் அடுத்த மாதம் சிலிண்டர் வாங்கினேன். இப்போ இந்த மாதம் நான் கரண்ட்டு பில்லு கட்டிட்டேன், இனிமேல் எனக்கு அடுத்த மாதத்துக்கு அதுக்கு அடுத்த மாதம் தான் அடுத்த மாதம் நான் சிலிண்டர் வாங்கிடுவேங்க. இப்படி தாங்க நாங்கள் ஒன்று ஒன்றே யோசித்து பார்த்து யோசித்து பார்த்து வாங்குவோம். அதுமாதிரி மாதம் ஃபஸ்ட்லேயே வந்து நாங்கள் வாங்கிடுவோம் மளிகை ஜாமான்லாம். சப்போஸ் எங்களுக்கு இடையில ஏதாவது ஒன்று தேவைன்னா மட்டும்தான் நாங்கள் போய் கடையில் இவரை வாங்கிட்டு வர சொல்லுவேன். எனக்கு மற்றபடி இது போதும். அதனால் பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை கண்டிப்பாக ரன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலி நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு உட்காந்து பேசணுங்க. ரெண்டு பேர் ஒருத்தவங்க வந்து சம்பாரித்து கொடுத்துட்டு போயிடுவாங்க, நீ இதை பார்த்துக்கோ அப்படின்னு. அப்படியும் இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் நடக்கிற எவ்வளோ எவ்வளோ செலவு ரெண்டு பேருக்குமே தெரியணுங்க. ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சாதான் ஒரு குடும்பம். நீ உன் இஷ்டத்துக்கு நீ செலவு பண்ணுற, என்ன என்ன கேட்குற எனக்கு தெரியாதுன்னு கடைசி நேரத்தில் சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒருத்தவங்க நீ என்ன சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்து தர, இது எப்படி பத்தும் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு இவங்களும் சொல்லுவாங்க, அப்படியும் வரும் வார்த்தை. அதனால ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா நம்ம வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசணுங்க. பேசினாதான் அந்த குடும்பம் வந்து ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபேமிலி பார்க்கவும் நல்லாயிருக்கும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம வந்து இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சம்பளம் வாங்கினோம் தாம் தூம் செலவு பண்ணுறோம்ல, அந்த மாரி நம்ம எடுத்து வைக்காமல் போகுது தெரியுமா? அதுக்கு மெயின் காரணம் நம்மளுக்கு வந்து சேவிங் பண்ணுற எண்ணம் வர மாட்டேது. அந்த நேரம் என்ன பண்ணுறோமோ அதை முடிச்சுட்டு ஏட்டைக்கு வந்துடணும். இதே நம்ம கையில் 10 ரூபாய் சேவிங்னு ஒன்று வேணும்னா, நம்ம இப்போ ஒரு மாதம் நான் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வச்சிங்களா, 8,000 ரூபாய் செலவு பண்ணுறேன், 2,000 ரூபாய் சேவிங் பண்ணோம், அது கையில் இருந்தால் காலி ஆகிடும் அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். அதை என்ன செய்யணும்னா, நான் செய்யறது வந்து என்ன விஷயம்னா சீட்டு போடுவேங்க. சீட்டு கட்டுறது ஏன்னா கம்பல்சரி சீட்டு காசு கொடுத்தே ஆகணும், இதுலேருந்து தான் நம்மளுக்கு கொடுக்கணும், வேறு வருமானம் கிடையாது அப்படின்னு நம்ம அதை கொடுக்கும்போது இதில் வந்து நம்ம மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம ஒரு சீட்டு ஒரு நம்மளால முடிஞ்ச ஒரு 2,000 ரூபாயாவது ஒரு 1,000 ரூபாயாவது கட்டினா ஒரு ஒரு வருஷமோ இல்லை ஒரு 2 வருஷமோ கழித்து நம்மளுக்கு அது கைக்கு கொஞ்சம் வரும். அதுதாங்க சேவிங். நம்ம எல்லாத்தையுமே ஃபேமிலிலே போட்டோம்னா இப்படியே போயிடும். நம்மளுக்குன்னு ஒரு சேவிங் பண்ணாதாங்க நாளைக்கு அது கைக்கு மொத்தமாக வரும்போது நம்ம ஒரு நல்ல செலவு செய்வோங்க. ஏன்னா கைக்கு அவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட்டு வருதுன்னா கண்டிப்பாக அது நல்ல செலவாக தாங்க ஆகும். அதேமாதிரி தான் நான் பண்ணுவேன். மெயின் விஷயங்க இது வந்து முக்கியமான விஷயம் தான் ரொம்ப கடைப்பிடிக்கணும். அதாவது என்னென்னா, நம்ம மற்றவங்கள பார்த்து கம்பேர் பண்ணக்கூடாதுங்க. ஐயோ மற்றவங்க இதை போட்டிருக்கிறாங்க, இதை வச்சுருக்கிறாங்க, நம்ம அவங்க வீட்டில் ஏசி இருக்குது, நம்ம வீட்டில் ஏசி இல்லை, அவங்க வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்குது, நம்ம வீட்டில் இல்லைன்னு கண்டிப்பாக நினைக்கக்கூடாது. அவங்க அதை வாங்கிட்டாங்க, நம்மளும் இதே வாங்கணும்னு கடன் வாங்கி டியூலையோ இஎம்ஐலையோ வாங்கிடுவோம். அதை எப்படி அடைக்கிறது, நம்மளுக்கு என்ன வருமானம் வருது, நம்ம வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க அடைக்கணும். இதே நீங்கள் ஒரு சேவிங் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும், கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்க முடியாது.
அதே நம்ம ஒரு சேவிங் பண்ணோன்னா அந்த காசில் வாங்குங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நம்ம சேர்த்து வச்சு வாங்கியிருக்கிறோம், கடன் வாங்கி வாங்கலை அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே விஷயம் பிள்ளைங்கள்ட்டையும் நம்ம சொல்லிக் கொடுக்கணுங்க. இன்னைக்கு இந்த வயசுலேயே நம்ம சொல்லிக் கொடுத்தா தான் எல்லாமே அவங்க வயசுக்கு அது கொஞ்சம் இதாக வரும். ஒரு ஸ்கூல் சேர்க்கறதோ, அவங்க 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, அவங்க பசங்க மெட்ரிக்கில் படிக்குது, நம்ம ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறோமோ, அது கவர்மெண்ட்டில் படிக்குதா பசங்க. நம்மள்ட்ட இருக்குது இதுதான்ப்பா, நம்ம அவங்களாட்டம் ஆகணும்னா நம்ம வந்து முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணி முன்னேற வரணும். அதை விட்டுட்டு கடன் வாங்கி நான் ஸ்கூலில் சேர்த்து விட்டேன்னா அவங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டங்க. அதான் மெயின் விஷயமே. மற்றவங்கள பார்த்து நம்ம கம்பேர் பண்ணவே கூடாதுங்க என்றைக்குமே. இப்படிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குடும்பத்தை சூப்பராக ரன் பண்ணலாங்க. இதுதாங்க நான் மெயினாக செஞ்சுட்டு வரேன். நான் மற்றவங்கள பார்த்து கம்பேர் பண்ணவும் மாட்டேன், மற்றவங்களாட்டும் இருக்கவும் மாட்டேங்க. எங்களுக்குள்ளார நாங்கள் பேசிப்போம். இது இன்னைக்கு நம்ம வாங்கலாமா, இதை நாளைக்கு நம்ம அடைக்க முடியுமா அப்படின்றதாங்க. நாங்கள் இன்னைக்கு இங்கே இதை வாங்கிட்டோம், இதை நான் ஒரு கடைக்கு போகிறதுனால நம்பி நான் ஒரு விஷயத்தை இறங்கிடுறேன்னா ஒரு 10 நாள் வீட்டில் உட்காந்துட்டா என்ன பண்ணுவேன் நான், எப்படி அதை அடைக்கிறது அப்படின்னு அதை யோசிக்கணும். அதை யோசிச்சாதான் நான் அதை வாங்கலாமா வேணாமான்னு அடுத்த நிமிஷம் அதை யோசிப்பேங்க. அப்படி தான் நாங்கள் ரெண்டு பேருமே எங்களுக்காக உட்காந்து நாங்கள் கலந்து பேசிட்டு தான் அடுத்த விஷயத்துக்கே நாங்கள் போவோம். இதுதாங்க எங்கள் ஃபேமிலிக்குள்ளார நாங்கள் வந்து பேசி எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கிறது. இப்படி இருக்கிறதுனால தான் உண்மையாலுமே கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கிறோம், கடன் இல்லாமல் ஏதோ அப்படியே ஓடுது. இதேமாரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.